உறவுகளுக்கு வணக்கம். அதாவது நியூஸ் 18 தொலைக்காட்சியில சந்தோஷ்னு சொல்லக்கூடிய ஈழத்துல வந்து ஒளிப்பதிவாளராக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அளித்த பேட்டியை நம்ம பார்த்தோம். அவர் வந்து 2008 காலகட்டத்தில் சீமான்லாம் இவ்வளவு பெரிய ஆளே கிடையாது, இன்னைக்கு வேணா சீமானோட லெவல் வேற மாதிரி இருக்கலாம், அன்றைய காலகட்டத்தில் அவர் பெரிய ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதை சொல்லக்கூடிய அந்த சந்தோஷ், அதே அந்த சந்தோஷ் 2008-7 காலத்துல இவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாருன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை. அதாவது இவர் என்ன செஞ்சுட்டு இருந்தாரு அப்படின்னா, இவர் எப்படி உள்ள வர்றாருன்னா, சுதாகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் குடும்ப பின்னணி எப்படி இருக்கு அப்படின்னா, அவரோட உறவினர்கள் எப்படி இருக்காங்கன்னா, ஒரு செய்தித்துறை, ஒரு பத்திரிகை துறை சேர்ந்த ஜேர்னலிஸ்ட்ல இருந்து தான் வராங்க. அவர்கள் மூலியமா வந்து இவருக்கு உதவி கிடைக்குது. என்ன கிடைக்குது அப்படின்னா, தமிழ் ஈழத்துல படப்பிடிக்கக்கூடிய அந்த காட்சி அமைக்கக்கூடிய ஒளிப்பதிவாளராக வாய்ப்பு கிடைக்குது. அதை பயன்படுத்தி இவர் உள்ள வராரு. உள்ள வந்துட்டு அதன் பிறகு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து அவரோட வேலை. இப்ப இவர் கொடுத்த பேட்டியில இருந்து முன்பிறனாகிற சில முரண்களை வந்து நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல சொல்றாரு, அவருக்கு கொடுத்த டாஸ்க், சீமான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க், ஈழத்துல என்ன நடக்குதுங்கிறத பார்த்து அதை கொண்டு போய் அயல் தேசத்துல வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள்ட்டையும் உலகவாழ் தமிழர்கள்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதன் பிறகு என்ன சொல்றாருன்னா, அதனாலதான் அவர் வந்து அவங்க கூப்பிட்டாங்க அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு குறிப்பா சொல்றாரு அப்படின்னா, அவர் வந்து தீகா மேடைகள்ல, அது மட்டும் இல்லாம அந்த பல மேடைகள்ல, திராவிட மேடைகள்ல அவர் பேசக்கூடிய பேச்சை பார்த்துட்டு அழைப்பு விடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதன் பிறகு இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, இல்ல பேச்சு அப்படியே வந்திருக்கும் போது தடுமாறாரு. என்ன சொல்லி தடுமாறாரு அப்படின்னா, இல்ல அவர் வந்து அழைக்கப்படவே இல்லை, ஈழத்துக்கு அவர் அழைக்கவே படலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இவர் என்ன சொல்றாருன்னா, 2008 ஆண்டு காலகட்டத்துல இவர் இலங்கைக்கு வராரு போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு, வந்துதான் வேலை பார்க்கிறாருன்னு. ஆனா 2007 வந்து கனடால வந்து அண்ணன் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, இயக்கம் சார்ந்து நிறைய பேசியிருக்காங்க. அதன் பிறகு வந்து அவரோட கடவுச்சீட்டை இது பண்றாங்க. அப்ப இவர் உருற கதையெல்லாம் பார்க்கும் பொழுது இவர் வந்து சொல்றாரு, இவர் வந்து ஒரு குறும்பட இயக்குனரா இருக்கும்போது சீமான் வந்து ஒரு படமே எடுத்து இயக்கி முடிச்சு அதை வந்து ஒரு இயக்குனருக்கு என்ன அழகுனா, ஒரு படத்தை அவனோட ஒரு படத்தையாவது எடுத்து திரையில காட்டக்கூடியவன் தான் ஒரு இயக்குனர். இவர் முயற்சி செய்த காலத்துல அவர் ஒரு படத்தை எடுத்து முடிச்சுட்டே அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட சீமான் வந்து ஒரு பெரிய பொருட்டல்ல அப்படிங்கிறது வேற. இவரு அந்த கனடால பேசினதுக்கு அதை பார்த்துட்டு பொட்டமன் வந்து பாரதி ராஜா அவர்கள்ட்ட விசாரிக்கிறாரு. என்னன்னா, யார் இவரு என்ன அப்படின்னு. எப்படி ஒரு தளபதியை விசாரிக்கும் பொழுது அது அண்ணன் தலைவர் அவர்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது வந்து அங்க வந்து ஒரு குருவி கூட உள்ள நுழைய முடியாது, ஒரு குண்டூசி கூட உள்ள நுழைய முடியாத ஒரு கட்டமைப்பு வச்சிருந்தாங்க. இவர் அண்ணன் சீமான் அவர்கள் அழைப்பு கொடுக்குறாங்க, கூப்பிடுறாங்க அப்படின்னா அதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது புலிகளுக்கு தெரியும். இன்னைக்கு அவங்க யாரும் இல்லைங்கிறனால எதுவும் பேச முடியாது அப்படிங்கிறனால அவர் பேசுறாரு. குறிப்பா இன்னொரு சொல்லியிருந்தாரு, இன்னைக்கு தலைவர் உயிரோடு இருந்தா கூட இந்த தம்பிகள் நம்பி இருக்க மாட்டாங்கன்னு. ஏன்னா பல நெடுமாறு, அதை பல நெடுமாறு சொல்றாரு, தலைவர் உயிரோடு இருந்தா கூட நம்பியிருக்க மாட்டாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு பல நெடுமாறன் வந்து குளத்தூர்மணி அவங்க எல்லாம் வந்து கடைசியா அந்த காணொலி முடிய போகும்போது ஏமாத்திட்டு போயிட்டான். ஒருத்தன் வந்து ஒரு 10 லட்ச ரூபா பக்கத்துல தலைவர் சிகிச்சை செலவுக்காக அது இதுன்னு சொல்லி ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படி அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. நான் என்ன கேட்கிறேன், போன ஈரோடு இடைத்தேர்தல், இப்ப மறுபடியும் இடைத்தேர்தல் வந்திருக்கு, இதே போல போன ஈரோடு இடைத்தேர்தல் அப்ப இந்த பழ நெடுமாறன் வந்து அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, தலைவர் உயிரோட இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஏன் 10 லட்ச ரூபாய் இழந்தப்ப அவருக்கு தெரியாதா தலைவர் இருக்காரா இல்லையான்னு? அப்ப இதை சொல்றாரு. அப்ப இது வந்து என்ன தெளிவா தெரியுதுன்னா, இவர் ஐயா பழ நெடுமாறன் என்ன வேலையை செஞ்சுட்டு இருந்தாரு அப்படிங்கிறத இந்த சந்தோஷ் நாராயணன் வந்து சந்தோஷ் வந்து சொல்லிட்டாரு. அப்ப இவர்களோட வேலையை தான் திராவிட சித்தாந்தத்தை முன்வைக்கணும். பெரியார் என்ற ஒருவனை அடித்தனால வேற வழி இல்லாது தொடர்ச்சியாக தமிழ் தேசம் பேசக்கூடிய ஒருவனை வீழ்த்தணும். இதை கருத்துல கொண்டுகிட்டு யார் யாரையோ இறக்குறாங்க. பெண்ணை இறக்கி விட்டாங்க, பாலியல் சிசி இறக்கி விட்டாங்க, ஒவ்வொன்னா இறக்கி விட்டாங்க. புகைப்படம்னு ஒரு லூசு பையில இறக்கி விட்டு புகைப்படமே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப இவர் ஆமா எடுத்ததுங்கிறாங்க, அவர் சூசை வந்து அனுப்புனது இருக்கு அப்படிங்கிறாரு. உன்னை என்ன பண்ணிருக்கணும், சீமான் அந்த ஆடியோ நான் அனுப்புனாலதான் நீ இவ்வளவு ஒரு பேரு அப்படின்னு சொல்ல ஒரு பெருமை தானே பட்டிருக்கணும். அப்ப இவர் வந்து தன்னை விட சீமான் பெரிய ஆள் ஆயிட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை. அதை தான் வந்து ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமா அந்த பேட்டியில தெளிவாக காண முடியுது. தொடர்ச்சியா அவரை பத்தி நம்ம அடுத்தடுத்து நிறைய பார்க்கும் பொழுது சில வேலைகளை வந்து நிறைய செஞ்சிருக்காரு. என்னன்னா தன்னை அந்த பேட்டியிலேயே பேசும் பொழுதுமே முரண்பாடு நிறைய இருக்கு, நிறைய முரண்பாடுகள் தெரியுது. அந்த பேட்டியை வந்து முழுமையா பார்த்திருந்தாலே நமக்கு தெரியும். இப்படி இவ்வளவு பேர் சேர்ந்து சீமான் அவர்களை எதிர்க்க காரணம் என்ன அப்படின்னா, அவர் பேசக்கூடிய தமிழ் தேசியம், வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு, இந்த கருத்தை முன்னிறுத்தி தான். இதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ இவர் நிறைய பேசுறாரு. சீமான் அவர்களுக்கு வந்து தலைவரை பார்க்கல போல, அதாவது யாரோ சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் இவர் சாப்பிட்டதா சொல்லிக்கிட்டாரு போய்கிட்டாரு, இவர் என்ன பண்ணாரு ஒண்ணுமே பண்ணல, இவர் ஈழத்துக்காக என்ன பண்ணாரு ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிறாரு. சரி, ஈழத்துக்காக சீமான் ஒண்ணுமே பண்ண முடியல. பொதுவா வந்து நீங்க பேசக்கூடிய அரசியல் வந்து பாத்தீங்கன்னா ஏசி ரூம்ல உட்காந்துட்டு 4 கேமரா வச்சுக்கிட்டு உட்காந்து பெரிய பெரிய ஆட்களை கூப்பிட்டு பேச அரசியல் வேற. ஆனா ஒரு தேநீர் விடுதி, ஒரு டீ கடையில போய் உட்காந்து பேசும்பொழுது டீ ஆத்துற அந்த மாசும் சரி, டீ குடிக்கிறோம்னு பேசக்கூடிய அரசியல் வேற. தொடர்ச்சியா சீமா ஈழம் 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 சொன்னா என்ன பண்ண முடியும்? இந்த தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு மக்களை முத பார்க்க முடியுமா? தமிழ்நாட்டு மக்களை அவனால பேச முடியுமா? இதை புடுங்காம எப்படி அதை போய் புடுங்குவான்? இப்படிதான் பேசப்பட்டது. இதே 2012 காலகட்டத்துல, 13 காலகட்டத்துல இப்படிதான் பேசப்பட்டது. 13, 14 காலகட்டத்துல இப்படி பேசப்பட்டது. தொடர்ச்சியா ஈழத்தமிழர்கள் ஈழத்தமிழர்கள்னு வந்து இவர் சொன்னார் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய தமிழர்களை அவர் பேசாம எப்படி அங்க போய் போக முடியும் அப்படின்னு. அப்ப இங்க நம்ம ஆட்சி அதிகாரம் இல்லாம இங்க இருக்க உண்மை என்னன்னா, இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இங்க தமிழர்களுக்கு அதிகார பூர்வமா ஒரு உரிமையா ஒரு வேலையை செய்ய முடியாத சூழல்ல இருக்க போது எப்படி வந்து அயல் தேசமா கருதக்கூடிய ஈழத்துல வந்து நம்ம சில வேலைகளை வந்து எடுத்து செய்ய முடியும்? அதெல்லாம் கொஞ்சம் கூட மூளைன்னு இருந்தா தான் யோசிக்க முடியும். இந்த ஆளுக்கு வந்து மண்டையில மூளை கிடையாது, பின்னாடி முதுகுல மூளை வச்சுட்டாங்க போல. சரி விடுங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஈழத்துக்காக சீமான் அவர் ஒண்ணுமே செய்யல. இவர் சந்தோஷ் என்ன செஞ்சாரு? தலைவரே இந்த படம் எப்படி இருக்க வேண்டும் என்று 2 ஆங்கில படங்களை கொடுத்து காட்டி அதுல வந்து இந்த படம் வந்து இப்படிதான் இருக்கணும், போராளிகள் பார்க்கும்பொழுது அது வியப்பா இருக்கணும்னு சொல்லி தலைவர் 2 படத்தை காட்டினாரு, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சந்தோஷ் தலைவர் அவருக்கு பிறகு போர் முடிந்து பல பிரச்சனைகள் ஆன முடிஞ்ச பிறகு அந்த போராளிகளை குறித்து இவர் என்னென்ன வேலைகளை செஞ்சார், அதை யாராவது சொல்ல முடியுமா? இல்ல இந்த சந்தோஷ் தான் சொல்லுவாரா? அதை விடுங்க. இவரு அதாவது லண்டன்ல பிபிசி தமிழ் தலைமையகமாக கொண்டு இயக்கப்பட்டது. சென்னையில வந்து ஒரு அலுவலகம் இருந்தது. அந்த சென்னையில வந்து அலுவலக தலைவர் பொறுப்பாளர் பொறுப்புல இருந்தவர் யாருன்னா இந்த சந்தோஷ். அந்த காலகட்டத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, தமிழ் சார்ந்து பேசக்கூடிய தமிழக ஊடகவியலாளர் யாரையுமே வந்து அவர் அதுல முதன்மைப்படுத்தி காட்டல. ஏகலைவன் ஐயா இருக்காரு, அப்புறம் நிறைய பேர் தமிழ் சார்ந்த கருத்துக்கள் எடுத்து பேசக்கூடிய தமிழர்களுக்காக பேசக்கூடியவர்களை முன்னே காட்டல. இவர் யாரை காட்டுறாரு அப்படின்னா இந்த தோழர் தியாகு, அப்புறமெல்லாம் நம்ம வன்னியரசு, அப்புறம் வந்து கோலத்தூர் மணி, இவர்களோ கூட திராவிட சித்தாந்தத்தை ஏத்த பெரியாருடைய கொள்கைகளை ஏற்றவர்களை கூப்பிட்டு காட்டுறாங்க. கூப்பிட்டு வச்சு அங்க பேச வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பெண்கள், அதாவது பெண்களுக்கு முழு முன்னுரிமை காட்டுறாரு. இப்படி வந்து திராவிட கருத்தை ஏத்தின திராவிட சித்தாந்தத்தை தான் முன்னுரிமை கொடுத்து சென்னையில அந்த அலுவலகத்தை மூட பாடுபட்டவர் யாருனாலும் இந்த சந்தோஷ் தான். அந்த ஓனர் மூடிட்டு போயிட்டாப்ல, அதுக்கு காரணம் யாருனாலும் இந்த சந்தோஷ் தான். இப்ப வந்து ஐபிசி வந்து வலையொலியா தான் இருக்கு. அப்ப இந்த வேலைகளை யார் செய்யறாரு அப்படின்னா இந்த சந்தோஷ் செஞ்சிருக்காரு. இப்படி ஒரு பெருமைக்கு பேர் போனவர் தான் இந்த சந்தோஷ். இவர் வந்து இன்னைக்கு வந்து ஈழத்துக்காக எதுவுமே வந்து சீமான் செய்யல, தமிழர்களுக்காக செய்யல, பெரியாரோட சித்தாந்தத்தை வந்து தலைவர் ஏத்திருந்தாரு, பெரியாரோட சித்தாந்தத்தை வேற மாதிரி தலைவர் அங்க வந்து உட்புகித்தினாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் அது வேற, இது கட்டுக்கதை. அதான் அண்ணனும் வந்து நேரடியாக இருக்க சவாலுக்கு தயாருங்கிற மாதிரி பேசியிருக்காரு. பார்க்க தானே போறோம். தொடர்ச்சியாக அடுத்த அண்ணன் கொடுக்கிற பேட்டியிலிருந்தும் இன்னும் சில தலைவர்கள் ஈழத்துக்காக போராடிய போராளிகளும் முக்கிய தளபதிகளும் இருக்காங்க. அவங்களாம் வந்து வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஒரு சொல்றேன், ஏன்னா இவர்கள் பேசும்போது அவங்க இருக்கவங்க கண்டிப்பா வேற வேற நாட்டுல இருக்கவங்க பேசிதானே ஆகணும். அதனால அதுக்கான வாய்ப்பு இருக்கும், நம்ம அதுல தெரிஞ்சுக்க தான் போறோம். இப்ப இவர் என்ன வேலையை செய்யறாரு அப்படின்னா, ஒரு ஈர வெங்காயத்தையும் புடுங்கல, ஈர வெங்காயமா சொல்லக்கூடிய அந்த வெங்காயத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் இவர் வராரு. இந்த சபரீஷ் இருக்கார்ல, இவர் ஸ்டாலின் ஐயாவோட மருமை, அவர் கட்டுப்பாட்டுல கீழே இருக்கக்கூடிய அந்த நியூஸ் 18 அதை வேலை பார்க்குற ஆட்கள், இவர் வந்து இவரை கூப்பிட்டு உட்கார வச்சு, இந்த சந்தோஷ கூப்பிட்டு உட்கார வச்சு பேட்டி எடுத்து ஏதோ ஒரு வகையில அடைக்கணும். இப்ப எவ்வளவு ஒரு கேவலமா இருக்கு. புகைப்படம் பொய்யின, அதை வந்து உண்மைங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அவன் எதுக்கு கத்துறான்னு தெரியல. அது யாரு, சங்ககிரி ராஜகுமார்ங்கிற அந்த கோமாளி எதுக்கு இப்ப இருக்க காலகட்டத்தில் நம்மளே இந்த போன்ல ஈஸியா அந்த புகைப்படத்தை வந்து எளிதில் வந்து நம்ம எடிட் பண்ணலாம். இப்ப வந்து பண்ணிட்டு இப்ப இருக்க லைவ்ல இருக்கக்கூடிய அவர் புகைப்படத்தை எடிட் பண்ணிட்டு இங்க பாருங்க, நான் இதை நான் எடிட் பண்ணிருக்கேன், அப்ப நான் எப்படி எடிட் பண்ணிருப்பேன், டேய் நாயே அது நீ இப்ப பண்ணது, அந்த காலகட்டத்துல பண்ண எதையா உன்னை காட்டுறான்னா காட்ட முடியாது. ஏன்னா நீ பண்ணதானே பண்ணங்கன்னு சொல்ல முடியும். இப்படி ஒரு கோமாளியெல்லாம் நீ இப்போ ஒரு எப்படி ஒரு இயக்குனரா இருந்த இயக்குனராக வந்து உன்னை நம்பி எவன் ப்ரொடியூஸ் பண்ணாங்கிறது தெரியல. உனக்கு பட வாய்ப்பு பயிற்சி ஒன்றும் பண்ண முடியல, நீ ஒரு ஆளாவே இல்லைங்கிறத சீமான் மூலியமா வெளிச்சத்துக்காக பண்ண முடியுமா அப்படிங்கிறத நீ பண்ற ஒழிய வேற ஒன்றும் கிடையாது. பொதுவா வந்து உலகவாழ் தமிழர்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் என்ன சொல்றது அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுல சீமான்கிற ஒரு அணையா நெருப்பு, ஒரு அசைக்க முடியாத ஒரு நெருப்பு வந்து கண்டிப்பா நமக்கு தேவை. அதை வைத்து தான் நம்ம அடுத்து வந்து நம்ம முன்னோர் கொண்டு போக போறாங்க. கொண்டு போனாதான் இந்த தமிழர் சார்ந்த நலன்கள் எல்லாமே கிடைக்கும். ஆனா வந்து இதை கட்டமைப்பு அளக்கணும். அதாவது அவருக்கு தெரியல, ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்ட தலைவர்களுக்கும் அடுத்து என்ன பண்றதுன்னு செய்கிறதுன்னு தெரியல. அதனால வேற வழி இல்லாம யார் யாரையோ இறக்கி சீமானுங்கிற அந்த ஒரு ஆட்டில் முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்கீங்க. அது முடியாது. அதாவது தன்னெழுச்சியாக பல பேர் இறந்த பிறகு உருவான கட்சிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அதை வந்து அத்தனை அந்த போராளிகளோட அந்த எண்ணங்களும் அதை இதை காப்பாத்தி நிற்குங்கிறது தான் உண்மை. இது தெரியாம வந்து ஏதோ ஒரு வழி வகையில சீமானவர்களை முடைக்கலாம், நாம் தமிழ் கட்சியில பின்னுக்கு தள்ளிடலாம், திரும்ப இந்த தமிழ் மண்ணில் திராவிட சித்தாந்தத்தை விதைக்கலாம் அப்படிங்கிறனா வாய்ப்பே கிடையாது. சில கேள்விகள், நிறைய கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்வியெல்லாம் கேட்கக்கூடியது யாரோட பொறுப்பா இருக்குன்னா மக்களாகிய உங்கள்கிட்ட தான் இருக்கு. திரும்ப நம்ம எல்லா காணொலிகளையும் சொல்றதுதான், இந்த தேர்தலில் வரக்கூடிய தேர்தலில் நம்ம யாருக்கு வாக்கு செலுத்த போறோம் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். திரும்ப திரும்ப ஒருவனை அடிக்க எத்தனை பேர்த்த கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க, என்னென்ன கதைகளை சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு தான் வெளிச்சம். அதனால சரியானதை சிந்தித்து செயல்படுவீங்கிற நம்பிக்கையில இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.